Vijaya-வுக்கு அடுத்தடுத்து வர பிரச்சனை, மனோஜால ஆபத்தில் சிக்கிற குடும்பத்தினர். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மனோஜ் தன்னுடைய அம்மா கிட்ட தன்னுடைய கடையில் இருந்த முட்டையை பற்றி சொல்கிறாரு. அதோட விஜயாவையுமே விரதம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதை விஜயா கேட்காதப்போ அவங்களுக்கு பல பிரச்சனைகளுமே வருது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் மீனாவை கரெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மீனாவை ஃபாலோ பண்ணுற நபர் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட ஐடியா கேட்குறாரு. அதுக்கு முத்துமே அந்த பொண்ணை பார்க்கும்போது பேர் கேட்டதுக்கு சாரி நானே உங்களுக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்து அனுப்புகிறாரு. அடுத்ததாக வீட்டில் மனோஜ் விஜயாவை கூப்பிட்டு உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்க விஜயா எனக்கு உன்னதான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கடையில் முட்டை இருந்த விஷயத்தையும் ஜோசியரை பார்த்த விஷயத்தையும் சொல்கிறாரு. அதோட பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொன்னதும் விஜயா தன்னால் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது, அதனால் நான் இந்த பரிகாரத்தை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு மனோஜ் பரிகாரத்தை பண்ணலை அப்படின்னா உங்களோட உயிருக்கு எதனா ஆபத்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு விஜயா ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வெளியே வரும்போது அங்கே மேலே மாடி இருந்த ஃபேன் கழண்டு கீழே விழுது. இதை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அதுக்கு விஜயா மீனாவை கூப்பிட்டு திட்டுறாங்க. மீனா எனக்கு எப்படி இப்படி நடக்கும்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா மோட்டரில் தண்ணி வரல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே குடத்தை எடுத்துக்கிட்டு லாரியில் தண்ணி பிடிக்க போகிறாங்க. முத்துவும் மீனாவும் ஆளுக்கு ஒரு குடத்துல தண்ணி பிடிச்சிக்கிட்டு வராங்க. அதை பார்த்ததும் ஸ்ருதி நானும் தண்ணி எடுக்க வரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குடத்தை எடுத்து இடுப்பில் தூக்கி வைக்க தெரியாமல் தூக்கி வைக்க அது கீழே விழுந்துடுது. அப்போது ரோகிணி நானும் தண்ணி எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு விஜயா நீ எல்லாம் தண்ணி எடுக்க போகக்கூடாது, நீ தெருவில் போய் தண்ணி எடுக்கிறத யாருனா வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டுட்டாங்க அப்படின்னா அதை உங்கள் அப்பா பார்த்தா என்ன ஆகுறது, நீ கோடீஸ்வர வீட்டு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அடுத்ததாக மோட்டார் சரி பார்க்க வந்தவர் வந்து பார்த்துட்டு யாரும் இப்போதைக்கு சுவிட்ச் போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மெயின் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆனால் இது தெரியாமல் மனோஜ் வந்துட்டு யார் மெயினை ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மெயினை போட்டு விட்டுடுறாரு. இதனால் கரண்ட் வந்துருச்சு, ஓகே அப்போ வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல அப்படிங்கிற மாதிரி விஜயா வந்துட்டு ஃபேனை போடுறதுக்காக போகிறாங்க. பட் விஜயாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஷாக் அடிக்குது. அப்போது அங்கே வந்த பார்வதி விஜயா தன்னை பார்த்து முறைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு மீனா சாரி விஜயாவை சமாதானப்படுத்துறதுக்காக விஜயாவோட கையை போய் பிடிக்க அந்த கரண்ட் பாஸ் பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி மேலேயும் வந்துட்டு பாஸ் ஆகுது. பார்வதியை காப்பாற்ற வந்த ரோகிணி, ஸ்ருதி, மனோஜ், ரவி இந்த மாதிரி எல்லாருமே அடுத்தடுத்து அந்த கரண்ட் ஷாக்கில் மாட்டிக்கிறாங்க. இதை மீனா பார்க்குறாங்க. இப்படியா இன்னைக்கான எபிசோடு வந்துட்டு முடியுது. நாளைக்குன்னு சொல்லி வெளியான ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த ப்ரோமோ எப்பயோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் இது ஒரு ஃபன்னாக வந்துட்டு இருக்குது. ஸோ மீனா வந்துட்டு ஒரு சப்பாத்தி க உருட்டுற கட்டையை எடுத்துகிட்டு வந்து சாரியத்தை என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மீனா விஜயாவோட கையில் ஓங்கி ஒரு அடி விடுறாங்க. அதோட விஜயா கையை எடுத்துடுறாங்க. மொத்த குடும்பம் டபால்னு கீழே விழுறாங்க. ஸோ இதோட இன்றைக்கான எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. ஸோ எனிவே இந்த அடித்த விஷயத்துக்காக இனி விஜயா மீனாவை உண்டு இல்லாமல் பண்ண போகிறாங்க. ஸோ எனிவே இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.